குரு பகவான் கடகத்துல தான் வந்து உச்சமே பெறுகிறார். தங்கம் இவங்க அணியாம, தங்கம் இவங்க அனுபவிக்காம வேற யார் அனுபவிக்க முடியும்? ஆனா அதே நேரத்துல தாலி கொடியில மோதிரம் செய்து அணிந்து கொள்ளக்கூடியதும் அம்மாவினுடைய அந்த தாலியை பத்திரமாக பாதுகாக்கக்கூடியதும் கடகராசிக்காரர்கள் தான். அதை ஒரு தெய்வீகமா நினைப்பாங்க. புகுந்த வீட்டுக்கு போய் நகையெல்லாம் இழந்தால் கூட தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு கவரிங் நகையாவது போட்டுட்டு போய் நான் நகையோட இருக்கேன் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு ராசி கடகராசி. உட்காந்துருக்காரு, நகையெல்லாம் போட்டோம் நல்லா இருக்குன்னு பளிச்சுன்னு தெரிஞ்சா போதுங்க, கடகராசிக்கு கந்திஷ்டி நச்சுன்னு உட்காந்துக்கிறங்க. குழந்தையினுடைய படிப்புக்கு பிரச்சனைங்க, குழந்தையினுடைய மருத்துவ செலவுங்க, அதுக்காக நகையை அடமானம் வைக்கிற மாதிரி வச்சேங்க, திருப்பவே முடியலங்க. என் கணவனுடைய மானத்துக்கு முன்னாடி, அப்பாவினுடைய மானத்துக்கு முன்னாடி, குடும்ப கௌரவத்துக்கு முன்னாடி தாலி கூட முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி வெறும் மஞ்சக்கயிறை மட்டும் போட்டுக்கொள்ளக்கூடிய கடகராசிக்கார பெண்களையும் பார்க்கிறோம். தங்கத்தை கொடுத்து கொடுத்தவர்களிடத்துல திருப்பி கொடுங்கன்னு கேட்டு அந்த நட்பை கசக்கி கொள்ளக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ராசி கடகராசி. பிள்ளையும் சரி குடும்பமும் சரி அந்த நகைங்கிற விஷயத்துல டார்கெட் பண்ணி கெடுப்பாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் வாங்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் தங்கம் உங்களை விட்டு போகலாம். நல்ல நேரத்துல நீங்க வாங்குனீங்கன்னா உங்களை விட்டு போகாது. கடகராசிக்காரர்களுக்கு சந்திர உரையை பயன்படுத்திக் கொள்ளலாம், குரு உரையை பயன்படுத்திக் கொள்ளலாம், சுக்கிர உரையெல்லாம் பயன்படுத்தினா கிரிகிரின்னு சுத்தி விட்டுருவார். தங்கம் சேர்ப்பதற்கு ஒரு ரூபாய் நாணயத்தை இவர்கள் அடியெடுத்து வைத்தாலே சில நாட்களுக்குள்ளேயே தங்கம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எந்த நேரத்துல எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா